நான் முல்லைத்தீவு மாவட்டத்தின் சில குறைகளை சொல்லப்போகின்றேன். இது சுகாதார அமைச்சர் அவர்கள் கவனம் எடுப்பார் என்று நான் நினைக்கின்றேன். முல்லைத்தீவு மாவட்டத்தின் சுகாதார தேவைகள் ஏற்கனவே அமைச்சர் அவர்களிடம் சமர்ப்பித்துள்ளோம். கவனம் எடுப்பீர்கள் என்ற நம்பிக்கை எம்மிடம் தாராளமாக உண்டு. வைத்தியர்கள் உட்பட சகல துறைகளிலும் ஆளணி பற்றாக்குறை உள்ளது. மாவட்ட பொது வைத்தியசாலையில் கட்டிட வசதி மிகவும் அவசிய தேவையாக உள்ளது. நோயாளர் தங்கி சிகிச்சை பெற முடியாமல் தவிக்கின்றார்கள். நோயாளர் காவு வண்டிகளின் தேவை முல்லைத்தீவு, அளம்பில், கொக்குழாய் உட்பட சில இடங்களுக்கு மிகவும் அவசிய தேவை. கௌரவ அமைச்சர் அவர்களே, முல்லைத்தீவு மாவட்டம் மிகவும் பின்தங்கிய மாவட்டம், நீங்கள் பார்த்து கொள்வீர்கள் என்று நம்புகின்றேன். தயவு செய்து அமைச்சர் அவர்கள் முல்லைத்தீவுக்கு வருகை தந்து இந்த சுகாதார குறைபாடுகளை நேரடியாக பார்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து விடைபெறுகின்றேன்.